கொரோனான்னு ஒன்று வந்துச்சு. அதில் டெத்தான பெருசுங்களை விட பிடிச்சி ஒன்று கடிக்க தெரியாத குட்டி குஞ்சானெல்லாம் பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சுட்டானுங்க.
உங்களுக்கெல்லாம் நல்லதாவே வராது, நீங்க நாசமா போயிருவீங்க, நாசமா போயிருவீங்க.
பாக்கு வெத்தல மாத்தி முடிச்சு பையன் வந்தாச்சு.
வேண்டாடா கண்ணு, வேண்டாடா கண்ணு,
கண்டத பேசி டைம் வேஸ்ட் பண்ணாத. பையன் தங்கம் மிஸ் பண்ணாத.
அடங்கொம்மால
நல்லா இருக்குடா மயிர்களா. ஃப்ரீ ஃபயர் பைத்தியங்கள் ரெண்டுத்தை பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சிருக்கானுங்க. ஃபோட்டோ ஷூட் நடந்துட்டு இருக்கு. அப்பவும் கூட அந்த பொண்ணும் பையனும் விடாம ஃப்ரீ ஃபயரே விளையாண்டுருக்கானுங்க.
மென்டல் டார்ச்சர்ல நீ எதனா எசுக்கு புசுக்கா பண்ணிட்டு போய் உள்ள உட்காந்துடலாம்னு பாக்குறேன் ப்ரோ. ஆக்சுவலி நான் அதுக்கு தான் ப்ரோ ட்ரை பண்றாங்க. இவனுங்க குடுக்குற பிரஷர்ல நல்லவனே கெட்டவன் ஆயிடுவான்.
சும்மா டைம் பாஸ். அந்த பொண்ணோட மைண்ட் வாய்ஸ் என்னமா இருந்திருக்கும்? அட உம்மால, நீ வந்து ஃபோனை நோண்ட நான் தான் உனக்கு கிடச்சேனா, என்னை எதுக்குடா தாலி கட்டினேன், நான் பாட்டுக்கு அப்படியே ஓடிட்டு பண்ணலாம், நீ பாட்டுக்கு தனியாக இருந்து செல்லை நோண்ட தானே அப்படின்னு நினச்சிருக்கோம்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே வாட்ஸ்அப்பே உங்களை பெற்றுறாங்களா?
எல்லாருக்கும் என்ன பார்த்தா எப்படி இருக்குது? இலக்காரமா இருக்குதா ப்ரோ? காசு சம்பாதிக்கலாம், சுயமரியாதையை விட்டு சம்பாதிக்கணும். அப்படி ஒரு அவசியம் எனக்கு தேவையில்லை. நாளைக்கே என் கடை எல்லாம் தூக்குறேன் நான் ப்ரோ.
இங்கே பாருங்களேன், அந்த மாப்பிள்ளைக்கு அந்த பொண்ணு பாதி தான் இருக்குது. திடீர்னு அந்த மாப்பிள்ளைக்கு வந்து கிஸ்ஸு கொடுக்கணும்னு ஆர்வம் வந்துச்சுன்னா குனிஞ்சு தான் கொடுக்கணும், இல்லாட்டா அந்த பொண்ணை தூக்கணும். இவன் அப்படி குனிஞ்சு குனிஞ்சு கொடுக்கும் போதெல்லாம் அவனுக்கு முதுகு வலிக்கும். கண்டிப்பாக முதுகு வலியில் கண்டிப்பாக அவஸ்தைப்படுவான்.
ஏன்னா உன் பிரச்சனை உனக்கு நல்ல
பாக்கு வெத்தல மாத்தி முடிச்சு பையன் வந்தாச்சு.
செத்த சி போட்டு பாடா படுத்துறீங்களா? ஏன்னா ஏழை உங்களுக்கு இந்த மாதிரி பாடா படுத்துறீங்க.
இந்த வீடியோ பார்க்கும்போது ஒன்று மட்டும் நல்லா புரிய வருது. நைன்டி கிட்ஸாக இருக்கிறவங்களுக்கு கல்யாணம் ஆகலையா? கவலையே படாதுங்க. இந்த வீடியோ பாருங்கள். தலைவனுக்கு கிட்டத்தட்ட ஐம்பது வயசு இருக்கும். தலைவனே கல்யாணம் பண்ணும்போது உங்களுக்கு என்ன, நீங்கள் ஒரு நாற்பது ஐம்பது வயசில் நீங்களும் கல்யாணம் பண்ணிக்காங்க.
ஐம்பது வயசு இருக்கும். தலைவனே கல்யாணம் பண்ணும்போது உங்களுக்கு என்ன, நீங்க ஒரு நாற்பது ஐம்பது வயசுல நீங்களும் கல்யாணம் பண்ணிக்காங்க.
தலைவன் ஒரு பத்து வருஷம் வெயிட் பண்ணியிருந்தா நேராக அறுபதாம் கல்யாணமே பண்ணிக்கலாம். தலைவன் அவசரப்பட்டான்.
வேணாம்டா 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 வேணாம்டா.
இந்த அநியாயத்தை எங்கே போய் சொல்ல? கடவுளுக்கு கண்ணே இல்லை போல. அந்த பையனை பார்க்கும்போது டென்த்து படிக்கிற பையன் மாதிரி இருக்கான். அந்த பொண்ணை பாருங்களேன், அந்த பொண்ணை பார்க்கும்போது எயித்து படிக்கிற பொண்ணு மாதிரி இருக்கு.
நல்லா இருக்க மாட்டானா நீ?
டிக்டாக் பண்ற
நல்லா இருக்க மாட்டாடா தம்பி, நல்லாவே இருக்க மாட்டேன்.
எப்படிதான் வீட்டில் கல்யாணம் பண்ணி வைக்கான்லோ?
நீ என்னடா இங்க பாத்துக்கிட்டு இருக்க? போடா.
இவனை பார்க்கும்போது கல்யாணம் பண்ணி வீட்டுக்குள்ள போற மாதிரி தெரியல. அந்த பொண்ணு கையில இருக்கிற குத்து விளக்க ஆட்டையை போட வந்த மாதிரி இருக்கு.
இருக்குமோ ஒரு வேளை, இருக்குமோ இருக்குமோ ஒரு வேளை இருக்குமோ.
அவன் முடிக்கிற மொழியை பார்க்கும்போது, அம்மா அந்த குத்து விளக்கை கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கா, தூக்கிட்டு ஓடிட்டு போறான்.
வாய மூடுறா. Shut up your mouth. I am crores கணக்குல டீல் பண்ணிட்டு இருக்கேன். Get out man. Let's move.
மாப்பிள்ளை தாலி கட்டிட்டு ஃபோனை நோண்டுறான் பொண்ணு பாக்கு. ஏன்னா நமக்கு மட்டும் என்னவான்னு சொல்லி பொண்ணும் ஃபோனை நோண்டுது. ஏண்டா முன்னாடிலாம் தாலி கட்டினா கையில் பூ கொடுப்பிய, இப்போ என்னடா புதுசாக ஃபோன்லாம் கையில் குடிக்கிய?
வணக்கம், நல்லா இருக்கீங்களா? ரொம்ப என்ன சொல்றது, ரெஸ்பெக்ட் கொடுக்கணும்னு தோணுது. உட்காருங்க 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 தம்பி.
சின்ன வயசுல இருந்த ஒரு ஆசை, ஆசைனா பெரிய ஆசை, ஒரு பொருள் மேல.
ஆ புரியுது புரியுது, உன்னோட லுக்கை பார்க்கும்போதே நல்லாவே புரியுது, நீ கண்டிப்பாக எதுக்கு ஆசைப்பட்டிருப்பானு.
என்ன விஷயத்துக்காக போனீங்க?
அது விஷயம் இல்லம்மா, விசித்திரம்.
இவ்வளோ நேரம் நம்ம பார்த்தா மேரேஜ் கூட ஏதோ கடந்து போயிடலாம். ஆனால் இங்கே பாருங்களேன், இந்த பையனுக்கெல்லாம் மேரேஜ் பண்ணி வைக்கானுங்க. என்னை பார்க்க பச்சை குழந்தை மாதிரி இருக்கு. ஒரு பத்து வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். பத்து வயசு குழந்தைய பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சிருக்கானுங்க. அந்த பொண்ணை பார்க்கும்போது இவனை விட ஒரு ரெண்டு மூணு வயசு ஜாஸ்தியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த பொண்ணுக்கும் இவனுக்கும் மேரேஜ் பண்ணி வச்சிருக்கானு தெரியுமா? அவங்கள செருப்பால் அடிக்கணும்.
நான் வந்து ஒரே ஒரு டவுட் தான் உங்கள்கிட்ட.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே, கேளுங்கண்ணே கேளுங்க.
சோறு திங்க வேற எதுவும் திங்கிறியா?
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.